என்பதை முடிவு செய்ய வேண்டிய ஒரு தேர்தல். 10 ஆண்டுகளாக அங்கே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்து வருகின்ற தமிழக மக்களை வஞ்சித்துக் கொண்டு தமிழகத்திற்கு ஒரு விரோதமான ஆட்சி அங்கே இந்தியாவிலே நடந்து கொண்டிருக்க, அங்கே இருக்கக்கூடிய ஒன்றியத்திலே ஆட்சி செய்து வருகின்றார்கள். ஆக அவர்களுடைய ஆட்சியை நீக்கிவிட வேண்டும். இந்த பாரதத்துடைய பிரதமராக இருந்து கொண்டு தமிழகத்திற்கு எந்த நன்மையும் செய்யாத ஒருவர் எதற்காக அங்கே பிரதமராக இருக்க வேண்டும்? ஆகவே அவரையும் நீக்கிவிட்டு இந்திய கூட்டணியை மிகப்பெரிய வெற்றி செய்ய செய்து இந்திய கூட்டணி அங்கே ஆட்சி அமைக்க வேண்டும். முதலில் இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும். பிறகு நம்முடைய இளம் தலைவர் நம்பிக்கை நட்சத்திரம் ராகுல் காந்தி அவர்கள் அந்த பிரதமராக பொறுப்பேற்க வேண்டும். இதுதான் முக்கியம். இங்கே அண்ணன் அவர்கள் பிரதமராக இருக்க, இங்கே முதல்வராக இருக்கின்றார். நல்லதொரு ஆட்சியை தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு சிறந்த ஆட்சி இங்கே அமைக்கின்றார். அண்ணனாக அவர் இருக்கின்றார். ராகுல் காந்தி தம்பியாக அந்த பிரதமராக பொறுப்பேற்க இருக்கின்றார். அண்ணனும் தம்பியும் சேர்ந்து தமிழகத்திற்கு வாரி வாரி வழங்க இருக்கின்றார்கள். ஆகவேதான் அவர்களுக்கு நாம் ஆதரவு தர வேண்டும். அங்கே ஆட்சியில் இருந்து கொண்டு நிர்மலா சீதாராமன் ஒரு ஒன்றிய அமைச்சர் இருக்கின்றார்கள். அவர்கள் தான் நிதி அமைச்சர். அந்த அம்மாவுக்கு ஏதோ வானத்திலிருந்து ஏதோ அவதாரம் இருப்பது போல ஒரு நினைப்பு. அவர்கள் ஆணவத்தின் உச்சியில் இருந்து கொண்டு பூமியிலே அவர்கள் கால் பதிவதே இல்லை. யாரை பார்த்தாலும் அகம்பாவத்தோடு எதிர்த்து பேசக்கூடிய ஒரு அம்மையார். அவர்களிடம் ஒரு நிருபர் கேட்கின்றார், என்னம்மா கேஸ் விலையெல்லாம் ஏறிடுச்சு, அதுக்கு என்ன சொல்றீங்கன்னு. அந்த அம்மா ஒரு பெரிய மேதாவி. அவங்க சொல்ற கேஸ் விலை ஏறினா என்ன, நீங்க விறகு அடுப்பை வச்சு சமைச்சுட்டீங்க. எப்படி ஒரு நிதி அமைச்சராக இருக்கக்கூடியவர், இந்த தேசத்தினுடைய எதிர்காலத்தை அமைக்கக்கூடியவர்கள், ஒரு அப்படிப்பட்ட பொறுப்பில் இருக்கக்கூடிய விறகு அடுப்பு சமைக்க என்று சொல்லுகின்றார்கள். அதே இன்னொரு நிருபர் கேட்கின்றார், தக்காளி விலை வெங்காயம் விலையெல்லாம் ஏறிவிட்டது என்று. அதற்கு அந்த அம்மையார் சொல்லுகின்றார், தக்காளி வெங்காயம் எல்லாம் நாம் சாப்பிடுவது இல்லை என்று சொல்லுகின்றார். இப்படி ஒரு முதலமைச்சர் அங்கே நிதி அமைச்சராக இருந்து கொண்டு தமிழகத்திற்கு எதுவும் செய்யவில்லை. 14 லட்சம் கோடி, 1 கோடி 2 கோடி இல்ல, 14 லட்சம் கோடிகள் என்ன அவ்வளவு யாருக்காக கடன் தள்ளுபடி செய்தார்கள்? அங்க இருக்கக்கூடிய பெரிய கார்பரேட் பணக்கார முதலாளிகள், ஒரு முதலாளி வந்து 1000 கோடிக்கு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அவர்கள் கடன் எல்லாம் 14 லட்சம் கோடி கடனை தள்ளுபடி செய்துவிட்டு நம்முடைய மாணவர்களுடைய கடனை தள்ளுபடி செய்வதற்கு அவர்கள் முன்வரவில்லை. இந்த விவசாய பெருங்குடி மக்களுடைய கடனை தள்ளுபடி செய்வதற்கு முன்வரவில்லை. ஒருவருக்கு கூட அதுல வந்து விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி செய்யவில்லை. அந்த 14 லட்சம் கோடியிலே அதுல ஒரு தமிழருக்கு கூட கடன் தள்ளுபடி செய்யவில்லை. இதுதான் அவர்கள் செய்கின்ற அக்கிரம அநியாய ஏமாற்று ஆட்சி. அதனால்தான் அந்த ஆட்சியை நீக்கிவிட வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி சொல்கின்றோம். இந்த அம்மா இன்னொன்று என்ன செய்கின்றார்கள் என்றால், அரிசிக்கெல்லாம் எவனாச்சும் ஜிஎஸ்டி போடுவானா? இந்த அம்மா ஜிஎஸ்டி வரி போட்டு தமிழகத்திலே நொந்து நொறுங்கி போகாத வியாபாரிகளே இல்லை, தொழிலதிபர்களே இல்லை, எல்லாம் நாசமா போயிட்டாங்க. இந்த ஜிஎஸ்டி பாக்கி இல்லாதவர்களே கிடையாது, எல்லாருமே வழக்கு இருக்கிறது. அப்படி ஒரு ஜிஎஸ்டி இந்த அம்மா என்ன பண்ணாங்க, அரிசிக்கு போட்டிருக்காங்க. இன்னைக்கு சாப்பாடு அரிசி ஒரு கிலோ 65 ரூபா, இன்னைக்கு இட்லி அரிசி ஒரு கிலோ 50 ரூபா விற்குது. இதெல்லாம் அந்த புண்ணியவதியோட காரணம் தான். அதே இவர்களை நீக்க வேண்டும். இதுக்கு முன் இந்திரா காந்தி இங்கே பிரதமராக இருந்த போது சி சுப்பிரமணியன் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு நிதியமைச்சர் போனார். அலாரி வாங்கி கொரோனா நிதிகளை வழங்கினார்கள். அப்படிப்பட்டவர்களை நான் பார்த்துவிட்டு இப்போது இந்த நிர்மலா சீதாராமன் போன்றவர்களை பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. அதே போல முருகன் என்ற ஒரு அமைச்சர் இருக்கார், உங்களுக்கு தெரியுமா? முருகன் ஒரு அமைச்சர் தெரியுமா? மத்தியில் இருக்காரு அமைச்சர்.